ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினேழு. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஃப்ரான்சிஸ்க்கு ரொம்ப பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் அவனுக்கு விரோதமாக நிறைய பகைஞர்கள் அவனுக்கு முன்னாடியே போய் அந்த கம்பெனி மேனேஜர்கிட்ட பேசி, இந்த ஃப்ரான்சிஸ்னு ஒருத்தர் வருவார், அவரை மட்டும் உங்கள் வேலையில் அமர்த்திடாதீங்க, அவன் ரொம்ப சோம்பேறி, அது மட்டும் இல்லை நல்ல குணமே கிடையாது, அவனை உங்கள் கம்பெனியில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு பெரிய தலைவலி தான் வரும் அப்படின்னு அவனை பற்றி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அவனுடைய வேலைகளை கெடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இவன் போகும்போது அந்த மேனேஜர் அந்த பேரை பார்த்ததும் அந்த ஆளையும் பார்த்துட்டு, இல்லைப்பா உங்களுக்கு வேலை இங்கே கிடையாதுன்னு சொல்லி அனுப்புவாங்க. இது பார்த்து சோர்ந்து போய் ஒரு நாள் இதுக்கு மேலே நம்ம வாழவே கூடாதுன்னு ஒரு நடு கடலில் போய் விழுந்துடணும்னு ஒரு கடற்கரையில் உட்காந்துருந்தார். அப்போ தான் யோசிச்சார், வாழ்வில் சில சூழ்நிலைகளை இதுக்கு மேலேயும் வாழணுமா அப்படின்னு மனம் சொல்லுது, ஆனால் இதுக்கு மேலே தான் வாழணும்னு வாழ்க்கை சொல்லுது. நாம் என்ன செய்கிறது? மனசு சொல்கிறத கேட்குறதா, இல்லைன்னா இந்த வாழ்க்கை சொல்கிறத கேட்குறதா? கடவுளே, ஏன் என்னைய மட்டும் இந்த அளவுக்கு துன்பப்படுத்துகிற மனிதர்களை ஏன் பக்கத்திலேயே வைக்கிறீங்க? இதை என்னை விட்டு அப்புறப்படுத்துங்க, என்னையால் இதை தாங்கவே முடியலையேன்னு வேதனையோடு அழுதார். அழுதுகிட்டே இருக்கும்போது அவளுடைய இருதயத்தில் ஒன்று தோணுச்சு, கர்த்தர் நமக்கு துணை செய்வார், அவர் நமக்கு துணையாக இருக்கிறத நம்மளுடைய பகைஞர்கள் எல்லாரும் கண்டு வெட்கப்படுவாங்க. அப்படிப்பட்டதான ஒரு பெரிய ஒரு அடையாளத்தை கர்த்தர் காண்பிச்சார். இதை அவருடைய மனசு ஏற்றுக்கிட்டு, சரி அப்போ கண்டிப்பாக இதுக்கு மேலே நம்ம வாழ்ந்து தான் ஆகணும்னு திரும்பியும் முயற்சி செஞ்சாங்க. ஆனால் இந்த வாட்டி எந்த கம்பெனியில் அவர் போக போகிறாருன்னு அவங்க பகைஞருக்கு தெரியவே இல்லை. அதனால் அது பெரிய எம்என்சி கம்பெனியாக இருந்தது. ஆனால் அதில் நல்ல விதமாக ஃப்ரான்சிஸ் போனார், நல்லா செலக்ட் ஆனார், கை நிறைய சம்பளம் இருந்தது. இது வரைக்கும் அவர் பார்த்தது எல்லாமே கொஞ்சமான சம்பளம் தான் இருந்தது ஒழிய இந்த கம்பெனியில் அவருக்கு அதிகமான சம்பளமும் கிடச்சிச்சு. ஆனால் அவங்க பகைஞர்கள் அதில் ஒன்றுமே செய்ய முடியலை. ஏன்னா ஃப்ரான்சிஸ் அந்த மேனேஜருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க பேசின வார்த்தைகள், கொஸ்டினுக்கு அழகாக ஆன்சர் பண்ணின விதங்கள், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃப்ரான்சிஸை நல்ல ஒரு பதவியில் அமர்த்தி வச்சாங்க. இதை பார்த்து அவங்க பகைஞர் ரொம்பவே வெட்கப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலைமை வந்தது. அப்போது ஃப்ரான்சிஸ் போய் சொன்னார், இத்தனை காலமாக கர்த்தர் எனக்கு துணையாக வாங்கன்னு நான் கூப்பிடலை, இந்த வாட்டி நான் கூப்பிட்டேன். இப்போ பார்த்தீங்களா, உங்களை வெட்கப்படுத்தினாரு, என்னைய வெற்றி பெற செஞ்சிட்டாரு. இந்த கம்பெனியில் வேலையும் எனக்கு கர்த்தர் கொடுத்துட்டாரு. இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு அனுகூலமான ஒரு பெரிய அடையாளத்தை எனக்கு காண்பிச்சதுனால தான் என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்காமல் வெளியே வந்தேன். நீங்கள் என்னுடைய உயிரை பறிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ஆனால் கர்த்தர் என்னை வாழ வச்சு பார்க்குறாரு. இதுதான் உங்களுக்கும் கர்த்தருக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்லிட்டு திரும்ப தான் வேலைகளை செய்கிறதற்காக பயணிக்க பயணிக்க ஆரம்பித்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்கன்னா இதே மாதிரி நம்மளுக்கும் நம்ம வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் நம்ம வாழவே வேண்டாம், இதோடு எல்லாம் முடிச்சுக்கலாம்னு நம்ம நினைப்போம்ல. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, இதுக்கு மேலே தான் நம்ம வாழணும். ஏன்னா கர்த்தர் நம்ம கூட இருக்கிறத பகைஞர் கண்டு வெட்கப்படுறபடி அவர் நமக்கு துணையாக நிற்பார். அதுக்கு நாம் அனுகூலமான ஒரு அடையாளத்தை கர்த்தர் காண்பிப்பார். அது வரைக்கும் நாம் பொறுமையோடு ஓடிக்கொண்டு இருப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.